Hello guys, welcome to our channel I G Y T gaming. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஈவில் கிரான் தான் விளையாட போகிறோம். இது முதல்ல ஃபேமஸாக இருந்த ஒரு ஹாரர் கேம். இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. இதில் வந்து டோர் எஸ்கேப் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஹெட்ஃபோன் போட்டு பாருங்கப்பா, சவுண்டு பயங்கரமாக இருக்குது. எனக்கு விளையாடும் போதே இங்கே திக்கு திக்குன்னு இருக்கு. அந்த அளவுக்குலாம் பயம் இல்லைங்க, நான் தைரியமான ஆள். இது பார்க்க ஸ்கூல் மாதிரியே தெரிலங்க, அசைலம் மென்டல் ஆஸ்பத்திரி மாதிரி இருக்குங்க. அதிலே ஏன்டா கார் நிற்கிற நல்லவனே, என் நல்லவனே, போவாதடா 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 டே. ஐயோ அத்தா, என்னை விட்டுட்டு போயிட்டே அத்தா, காப்பாத்துங்கத்தா. என்ன ஆத்தா போட்டுருச்சு, சரிப்பட்டு வராது போலயே. சவுண்டு பயங்கரமாக இருக்கு. Day one. I have to be என்னது குட்டா? I have to be good. I am I G Y T and I am going to be good. நான் நல்லவனா? போடா, நான் நல்லவனே கிடையாதுடா. இருங்கடா, சவுண்ட் எஃபெக்டை கொஞ்சம் குறைக்கிறேன். ஆ சரி, ஓகே, வழியாக போவோம். கதவு வழியாக போகிறது என்றைக்குமே. இது என்னது, அதர் சைடா? கதவு வழியாக போகிறது என்றைக்குமே நமக்கு ஏற்ற வழி கிடையாது. ஆத்தாடி, ஃபஸ்ட்டு கரண்ட்டு கொடுக்கணுங்க. கரண்ட்டு சப்ளை தேவைப்படுது. இது நாலுத்துல ஏதோ ஒன்றுத்துல தான் கேபிள் இருக்குது. சாவி, கேபிள், இது ரெண்டுத்துல எதுவும் இருக்கா? ஒன்றுமே இல்லை. ஐயோ சவுண்டு வருது. ஆத்தாடி நன்னு, ரொம்ப தாயை விட்டுருங்க. இருங்க. ஐயோ ஆத்தாடி நன்னு, மக்களே பயமா இருக்கு. ஆ கிழவி, ஓடுறா ஓடுறா ஓடுறா, நடக்காதடா ஓடுறா. ஆத்தாடி திடீர்னு பார்த்துட்டேன் மக்களே, பார்த்தா தெரியுது நன்னு. ஐயோ காய்ஸ், அப்பாடா, இந்த கரண்ட் கொடுத்தாச்சு. இதுக்குள்ளேயே பக்கு பக்குன்னு இருக்கே. ஐ, தொடப்பக்கச்சை. இந்த தொடப்பக்கட்டையை வச்சு தான் வந்து ப்ரூம் ப்ரூமை வச்சு நான் கூட்ட போகிறேன்னு மட்டும் நினைக்காது. எனக்கு அந்த பொழப்பே தேவையில்லை. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த ப்ரூம் எதுக்கு யூஸ் ஆகும்னா, வேற ஒரு விஷயம் இருக்குது. இதை வச்சு நம்ம ஜண்டா போட போகிறோம். ஜண்டா. ஆத்தாடி, கீழே விழுந்தேன்னா செத்துருவேன். அதனால தான் வேணாம். இது வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க, சண்டா போட்டு வைக்கிது எல்லாருக்கும் சூனியம். ஆ, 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 ஆ. பயமா இருக்கு மக்களே. இதெல்லாம் திறக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா, இதுக்குள்ளே போய்ப்போம். இது மேலே ஏறிட்டு இதை ஒரு தட்டு தட்டணுங்க. நாலு தட்டு தட்டினா கீழே டங்குன்னு வந்து ஒன்று விழுகும். நீங்களும் நினைக்கிற மாதிரி. ஆ! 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 என்ன மக்களே, பயம் மேல பயமா கட்டிக்கிட்டு இருக்கு. ஆட்டு திக்கு திக்கு மூமெண்ட் மக்களே, திக்கு திக்கு மூமெண்ட். ரொம்ப பயங்கரமா இருக்கு மக்களே. ஐஜி ஸ்குவாட், ஐஜி ஸ்குவாட்னு கூப்பிட்றதுக்கு ஐம்பது பேர் தான் இருக்கியே. கூப்பிடுவோமாமா கைஸ்? உங்களுக்கு நான் எப்படி கூப்பிடுறது பிடிச்சிருக்குங்கிறத வந்து கண்டுபிடிங்க. ஐஜி ஸ்குவாட், அது வரைக்கும் ஐஜி ஸ்குவாட்னே கூப்பிட்றேன். ஐஜி ஸ்குவாட் ரெடியா? இந்த கிழவிக்கு இன்னைக்கு ஒரு வேலை தான், அடங்க முடிக்க போகிறோம். ஓய், யாரும் இல்லை. ஏட்ரா குக்கி பாக்ஸ். ஓய் ஓய் நன்னே, ஆயமா, அடியே ஆத்தா, எங்கடி இருக்க? இரு, நான் ஜம்ப் பண்ணியே மேலே போகிறேன். ஜம்ப் பண்ணியே மேலே போகிறேன். அவ்வளோதே. ஏதோ விழுந்திருக்கே. ஐயோ, உள்ள வேறு. ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவோம். இந்த டிராம்போலின்லாம் எப்படி வந்திருக்குன்னு கேட்காதே, சொல்ல மாட்டேன், ரகசியம்.
அவ்வளோதான், பாக்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பொட்டியை திறந்தா தான் மக்களே நமக்கு ஒரு விஷயமே கீழே காத்துக்கிட்டு இருக்கு. மெயின் டோரோட சாவி. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, நன்னா பார்க்க வைக்க போறேன். அடியே முடிச்சா புடிச்சு பாரு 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 பாரு, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா மக்களே, தப்பிக்க போறேன். பாருங்க எப்படின்னு. அவ்வளோதான் மக்களே, எஸ்கேப் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஐஜி ஸ்குவாட் உங்களை நம்பி தான் இருக்கேன். இப்போ கூட ஆரம்பித்த இன்னொருத்தன்லாம் அதுக்குள்ளே முன்னாடி போயிட்டா யாருன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம தான் போக மாட்டேங்கிறோம். பரவாயில்ல, கேம் பிளே பிடிச்சிருந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Road to hundred K, hundred K முதல்ல அடிப்போம், அதுக்கப்புறம் தான் road to one K, road to one million கேலாம். சரி கைஸ், பாய்.